அவர்களே, எஸ்ஐ தேர்வுக்கான சிலபஸ் மாறிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா யூடியூப் சேனலும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகேவா? ஸோ நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இந்த தமிழைனை பார்த்துட்டு உள்ளே வந்திருக்க எல்லாருக்குமே நீங்கள் எதுவுமே பயப்படாதீங்க. ஒருவேளை சிலபஸே மாறிடுச்சு, இப்போ வர எக்ஸாம்லேயே சிலபஸ் மாறிடுச்சு அப்படின்னா கூட நல்ல விஷயம்தான். நான் ஏன் இப்படி சொல்கிறேன் அப்படின்றத வீடியோ கடைசியில் உங்களுக்கு தெரிய வரும். ஏன்னா சிலபஸ் இப்போ மாறாமல் இருக்குது அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 4-5 வருடங்களாக சிலபஸ் அப்படியே தான் இருக்குது. இப்போ என்ன ஆகுது அப்படின்னா, டிஎன்பிஎஸ்சி படிச்சுட்டு இருக்காங்க இல்லையா, இந்த டிஎன்பிஎஸ்சி படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே அப்படியே போலீஸ் எக்ஸாம் ஈஸியாக இருக்குது, எஸ்ஐ எக்ஸாம் ஈஸியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே உள்ளே வராங்க. இங்கே ஆயிரக்கணக்கான பேர், லட்சக்கணக்கான பேர் இந்த எஸ்ஐ எக்ஸாமுக்காக மட்டும் தனியாக உட்காந்து வருஷ கணக்கில் படிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் என்ன ஆகுது, எஸ்ஐ எக்ஸாம் ஈஸியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து 10 வருஷமாக 8 வருஷமாக படிச்சுட்டு இருக்காங்க. அவங்க எல்லாருமே என்ன பண்ணுறாங்க, அப்படியே TNUSRB எக்ஸாமுக்குள்ளே வராங்க, எக்ஸாமும் பாஸ் பண்ணிடுறாங்க. ஓகேவா? ஆனால் ஃபிசிக்கல் போகிறது கிடையாது. இங்கே என்ன ஆகுது, ஆல்ரெடி படிச்சுட்டு இருக்க மாணவர்களுக்கு அங்கே பாதிப்பு ஏற்படுது. ஓகேவா? அதனால் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, ஒருவேளை இந்த சிலபஸ் மாறாது, இந்த வருஷம் வர நோட்டிஃபிகேஷனுக்கு மாறாது, மாறிடுச்சுன்னா கூட இது நல்ல விஷயந்தான். ஏன் அப்படின்னா இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது. ஓகேவா? டிஎன்பிஎஸ்சிக்காரங்க உள்ளே வராங்க, கட் ஆஃப் அதிகம் பண்ணிடுறாங்க, ஆல்ரெடி படிச்சுட்டு இருக்க மாணவர்களுக்கு அது பாதிப்பு ஏற்படுது. இப்போ சிலபஸ் மாறிடுச்சு அப்படின்னா, கஷ்டமாயிருச்சு அப்படின்னா எல்லாருமே படிப்பாங்க. இங்கே இருக்கிற மாணவர்கள், படிச்சுட்டு இருக்க மாணவர்கள் எல்லாருமே இதை புதுசாக படிப்பாங்க. யாருக்கு வந்து ஸ்கில் இருக்கோ, யார் வந்து திறமையாக இருக்காங்களோ அவங்க மட்டும் உள்ளே போவாங்க. ஒருவேளை நீங்கள் வந்து உண்மையாலுமே திறமையாக இருக்கீங்க, ஸோ நான் எஸ்ஐ தான், என்னோட சின்ன வயசுலேருந்து கனவு இதுதான், நான் இதை நோக்கி தான் ஓடிட்டுருக்கேன், இதுக்காக தான் படிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா, நான் எது கொடுத்தாலும் உங்களால் அதை பண்ண முடியும். 6 மாதம் டைம் இருக்கா, இதை என்னால் 6 மாதத்துக்குள்ளே பண்ண முடியும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்கும். ஓகேவா? ஸோ சிலபஸே மாறிடுச்சு, இந்த வருஷமே சிலபஸ் மாறிடுச்சு. அவங்க சொல்கிற மாதிரி main exam, written exam, physical இது மாதிரி வைக்கிறான்னு வைங்களேன். ஸோ என்னென்னு சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் போகலாம். வைக்கிறாங்க அப்படின்னா உங்களுக்கு திறமை இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் பாஸ் பண்ணுவீங்க. ஓகேவா? ஸோ அதனால் பயப்படாதீங்க. இந்த வருஷம் வராது, ஒருவேளை வந்துட்டால் கூட அது நல்ல விஷயந்தான். ஏன்னா இந்த டிஎன்பிஎஸ்சி மாணவர்களால் பாதிப்பு ஏற்படுது வருட வருடம். பிசி எக்ஸாம்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கட் ஆஃப் எங்கேயோ இருக்குது. காரணம் என்ன அப்படின்னா, எக்ஸாமுக்கு வராங்க, கட் ஆஃப் அதிகம் பண்ணிடுறாங்க, இங்கே இருக்கிற மாணவர்களுக்கு அது பாதிப்பு ஏற்படுத்துது. ஓகேவா? ஸோ இவங்க என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றத தெளிவாக பார்த்துடலாம். ஓகேவா? ஆல்ரெடி அவங்க வந்து நம்ம ஆல்ரெடி போயிட்டுருக்கு இல்லையா, தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று போயிருக்கு. ஸோ அதே தான் அவங்களும் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ 50 மார்க்கு, 50 கொஸ்டின், 50 நிமிஷம், மொத்தமாக உங்களுக்கு 3 மணி நேரம் எக்ஸாம் நடக்கும் போது இது எப்படி நடக்கும் அப்படின்னா, ஒரே நாளில் ஃபஸ்ட்டு தமிழ் எலிஜிபிலிட்டிக்கு 50 கொஸ்டின்ஸு, 50 மார்க்ஸு, 50 மினிட்ஸ். ஓகேவா? அதே மாதிரி நீங்கள் ஏதாவது ஒன்று சூஸ் பண்ணிக்கலாம், தமிழ் இல்லை இங்கிலீஷ். ஓகேவா? உங்களுக்கு இங்கிலீஷ் தான் வேணும் அப்படின்னா இங்கிலீஷை சூஸ் பண்ணிக்கலாம், இல்லை தமிழ் தான் வேணும் அப்படின்னா தமிழை சூஸ் பண்ணிக்கலாம். அண்டு அது வந்து உங்களுக்கு வந்து மார்க்கில் கன்வெர்ட் ஆகாது. ஓகேவா? ஸோ அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஒரு ரிட்டன் எக்ஸாம், ரிட்டன் எக்ஸாம்னா இந்த அப்ஜெக்டிவ் டைப் எக்ஸாம் ஒன்று இருக்கும். அதில் வந்து நீங்கள் பாஸ் பண்ணணும். பாஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா <coughs> அடுத்து main exam, main written exam. இப்போ குரூப் 1 குரூப் 2லாம் எழுதுறாங்க இல்லையா, ஃபஸ்ட்டு ப்ரிலிமினரி அந்த ஃபஸ்ட்டு எக்ஸாம் ஒன்று எழுதிடுவாங்க. அண்டு ரெண்டாவதாக ஒரு மெயின் எக்ஸாம் ஒன்று, ரிட்டன் எக்ஸாம் ஒன்று எழுதுவாங்க. அந்த மாதிரி <coughs> உங்களுக்கும் ஃபஸ்ட்டு ஒரு எக்ஸாம், அதுக்கப்புறம் மெயின் எக்ஸாம் 2 இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இதில் சொல்கிறாங்க.
அதுதான் இந்த ஃபஸ்ட்டு எக்ஸாம். ஓகேவா? ஸோ அது என்னென்னு பார்த்துடலாம். அடுத்து பார்ட் 3ல் உங்களுக்கு அதே 50 மார்க்கு, 50 கொஷின்ஸு. இது எல்லாமே அப்ஜெக்டிவ் டைப்பாக தான் இருக்கும். எல்லாமே அப்ஜெக்டிவ் டைப்பாக தான் இருக்கும். ஓகேவா? ஸோ அதில் ஜென்ரல் நாலேஜ் வந்து 20 marks, computer fundamentals 10 marks, mental ability 10 marks and psychology 10 marks. டோட்டலாக 50 மார்க்ஸ் சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ இதில் நீங்கள் தமிழ் எலிஜிபிலிட்டியில் குவாலிஃபை ஆகி அவங்க சொல்கிற கட் ஆஃப்குள்ளே அடுத்து இந்த ஜென்ரல் பார்ட் 3 இதுலேயும் பாஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்து உங்களுக்கு மெயின் ரிட்டன் எக்ஸாம் எழுதுவாங்க. ஓகேவா? மெயின் ரிட்டன் எக்ஸாம் எழுதிட்டு அதில் என்னென்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஓகேவா? தமிழ் SSLC level 100 marks சொல்கிறாங்க. ஓகேவா? அதில் என்னென்ன இருக்கும் அப்படின்னா தமிழ் இங்கிலீஷ் ட்ரான்ஸ்லேஷன். சரியா? இதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னா நீங்கள் 2 மார்க் இருக்கும், 5 மார்க் இருக்கும், அதெல்லாம் எழுதணும், ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணி எழுதணும். ஓகேவா? ஸோ இது எல்லாமே அந்த டாபிக்ஸ் கொடுத்துருக்காங்க. சரியா? பார்ட் 1 இந்த மெயின் ரிட்டன் எக்ஸாமில் தமிழ் எலிஜிபிலிட்டி. ஓகேவா? ஸோ தமிழ் எலிஜிபிலிட்டி அப்படின்றப்போ 100 மார்க் இருக்கும், 3 மணி நேரம் டைம் கொடுப்பாங்க. இதில் டாபிக் எல்லாமே கொடுத்துருக்காங்க பாருங்கள். Tamil to English translation, English to Tamil translation, precis writing and comprehension, ins development, essay writing of Thirukkural. ஓகேவா? ஸோ லெட்டர் ரைட்டிங் இது எல்லாமே இருக்குது. ஓகேவா? இது எல்லாமே தமிழ் எலிஜிபிலிட்டி. மெயின் எக்ஸாமுக்கும் தமிழ் எலிஜிபிலிட்டி இருக்குது. ஓகேவா? And part 2. So part 1ல் நீங்கள் மினிமம் குவாலிஃபை மார்க் வந்து 40% எடுத்தால் போதும், நீங்கள் மெயின் எக்ஸாம் எழுதலாம். அடுத்து இதுதான் உங்களோட லெவலை செக் பண்ண போகுது. ஓகேவா? ஜென்ரல் ஸ்டடீஸ் டிகிரி லெவல், இதில் டிஸ்கிரிப்டிவ் டைப் இன் தமிழ். ஓகேவா? ஸோ இது எப்படி இருக்கும் அப்படின்னா ஒரு கொஸ்டின் கொடுப்பாங்க, 2 மார்க்னா, 3 மார்க்னா, 5 மார்க்னா கொடுப்பாங்க. அந்த கொஸ்டின் இப்போ 1947 என்னென்ன விஷயங்கள் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். ஓகேவா? சுதந்திரம் அடைந்த போது என்னென்ன நடந்தது அப்படின்னு கொஸ்டின் கேட்குறான்னு வைங்களேன். ஸோ அதை அப்படியே நீங்கள் தமிழில் எழுதணும். பேர் ஆஃப் பார்ட் 2ல் டிஸ்கிரிப்டிவ் டைப் வந்து 70 மார்க்கும், ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட்டில் 15 மார்க்கும், வைவா வாய்ஸில் 10 மார்க்கும் அண்ட் ஸ்பெஷல் மார்க் இந்த NCC special category மார்க்லாம் இருக்கும் இல்லையா, ஸோ அவங்களுக்கு 5 மார்க். ஸோ இதை பேஸ் பண்ணி தான் உங்களோட ரிசல்ட் இருக்கும். ஓகேவா? ஒருவேளை இந்த ரெக்கமெண்டேஷன் எல்லாமே இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க அப்படின்னே வச்சுக்கோமே. ஸோ நம்ம திறமையாக இருக்கும் அப்படின்னா நம்ம கண்டிப்பாக என்ன கொடுத்தாலும் எப்படி கொடுத்தாலும் நம்ம கொடுக்குற டைமில் படித்து அதை வந்து பாஸ் பண்ணிட்டு உள்ளே போயிடுவோம். ஸோ அதனால் தைரியமாக இருங்க. ஸோ ஒருவேளை மாற்றிட்டா என்ன பண்ணுறது, ஐயோ நம்மளால் பாஸ் பண்ண முடியுமா, இதெல்லாம் நம்ம பண்ண முடியுமா, இவ்வளோ நாள் வந்து 140 கேள்விகள் எழுதணும், பாஸ் பண்ணோம், ஃபிசிக்கல் பண்ணோம், இன்டர்வியூ பண்ணோம், உள்ளே போயிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருப்பீங்க. புதுசாக வந்தது அப்படின்னா நம்மளால் பண்ண முடியுமா அப்படின்னா எதுவுமே பயப்படாதீங்க, கண்டிப்பாக முடியும். எது கொடுத்தாலும் எனக்கு வந்து வெறி இருக்குது, நான் வந்து இந்த எக்ஸாமை கிளியர் பண்ணும், நீ என்ன வேணால் கொடு, புக்கில் இருக்கிறது தானே கொடுக்க போகிற, நான் படிப்பேன், நான் எழுதுகிறேன், கண்டிப்பாக கிளியர் பண்ணுவேன் அப்படின்ற மைண்ட் செட்டோட இருங்க. ஸோ தயவு செஞ்சு பயப்படாதீங்க, மாறிடும் அப்படின்லாம் எதுவுமே பயப்படாதீங்க. ஒருவேளை மாறிடுச்சுன்னா கூட அதையும் எதிர்கொள்ளுவோம், பாஸ் பண்ணுவோம். ஓகேவா?
சரியா? அடுத்து போலீஸ்க்கான இதுவும் கொடுத்துருக்காங்க, அதே தான். சரியா? இப்போயாவது கொஞ்சம் சந்தோஷமாக இருங்க ஸ்டூடெண்ட்ஸ். இது வந்திருக்கே, இப்படி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு பயப்படாதீங்க. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இவ்வளோ நாள் 1.5 வருஷமாக எந்த டேட்டாவுமே இல்லை, இதை பற்றின எந்த தகவலுமே இல்லை, வருமா வராதா அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்க மாணவர்களுக்கு இதாவது கொஞ்சமாவது ஆறுதலுக்காவது ஏதாவது வருது. ஸோ அதனால் சந்தோஷமாக இருங்க. இதெல்லாம் எதுவும் நினச்சி கவலைப்படாதீங்க. எது கொடுத்தாலும் அடிக்கிறோம், படிக்கிறோம், தூக்குறோம், வேலைக்கு போகிறோம், நம்மளால் முடியும். ஓகேவா? ஸோ பயப்படாதீங்க. அந்த போலீஸ் எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் நீங்கள் 10வது முடித்தா இல்லை நீங்கள் 12வது முடித்தா தான் போலீஸ் வேலைக்கு போக முடியும் அப்படின்ற ஒரு ரெக்கமெண்டேஷன் கொடுக்குறாங்க. அண்டு இந்த ஸ்போர்ட்ஸ் கோட்டா 10% கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ அந்த 10% வந்து நீங்கள் 5% போதும், ஸ்போர்ட்ஸ் கோட்டாவுக்கு 5% போதும் அப்படின்ற ஒரு ரெக்கமெண்டேஷன்ஸை கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ இதெல்லாம் தான் இருக்குது. ஸோ இதை நினச்சி எதுவுமே பயப்படாதீங்க. ஃபிஃப்த்து போலீஸ் கமிஷன் கொடுத்துருக்க ரெக்கமெண்டேஷன்ஸ். ஓகேவா? ஸோ அந்த போலீஸ்க்கும் கொடுத்துருக்காங்க, எஸ்ஐக்கும் கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த மெயின் ரிட்டன் எக்ஸாம் இருக்கு இல்லையா, ஸோ இதை வந்து TNPSC நடத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெக்கமெண்டேஷனை கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஆல்ரெடி TNPSC கிட்ட தான் நம்ம TNUSRB வந்திருக்கு. ஓகேவா? ஸோ இப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, கவர்மெண்ட் என்ன முடிவெடுக்கும் அப்படின்றது எதுவுமே தெரியாது. ஒருவேளை மாற்றிட்டாங்கன்னா கூட சந்தோஷமாக தான் இருக்கும். எதுனாலும் எதிர்கொள்ளலாம், படிக்கலாம், என்னன்னாலும் பார்த்துக்கலாம். ஓகேவா? ஸோ பயப்படாதீங்க. திரும்ப திரும்ப சொல்கிறேன், பயப்படாதீங்க. மாறாது, மாறிடுச்சுன்னா கூட பார்த்துக்கலாம். சரியா? ஸோ அவ்வளோதான் ஸ்டூடெண்ட்ஸ். இந்த டேட்டா, இந்த தமிழை பார்த்துட்டு உள்ளே வந்தவங்களுக்கு எல்லாருக்குமே ஓரளவுக்கு கிளாரிட்டி கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம எக்ஸல் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே நல்லா படிங்க. என்ன கொடுத்தாலும் அது புக்கில் தான் இருக்க போகுது. நீங்கள் ஆல்ரெடி படிச்சுட்டு இருக்க டேட்டா தான் இருக்க போகுது. ஓகேவா? ஹிஸ்ட்ரியில் ஏதாவது மாற்றம் வரப்போதா, இல்லை பாலிட்டியில் ஏதாவது மாற்றம் வரப்போதா, சயின்ஸில் ஏதாவது மாற்றம் வரப்போதா? எதுவுமே மாற்றம் வராது. கரண்ட் அஃபேரில் மட்டும்தான் மாற்றம் வரும். அதனால் ஈஸியாக தான் இருக்கும், பார்த்துக்கலாம், படிங்க. ஆல் the best எல்லாருக்கும். ஓகேவா? எல்லாருக்கும் ஆல் the best. முதல்ல சொன்ன விஷயம் தான். ஓகேவா? போலீஸ் எக்ஸாம் ரொம்ப ஈஸியாக இருக்குது. ஓகேவா? போலீஸ் எக்ஸாம் ரொம்ப ஈஸியாக இருக்குது, எஸ்ஐ எக்ஸாம் ரொம்ப ஈஸியாக இருக்குது, இதில் போனால் நம்ம உள்ளே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு TNPSC படிக்கிற மாணவர்கள் எல்லாருமே உள்ளே வந்துடுறாங்க. சரியா? ஸோ அதனால் இது ஒருவேளை சிலபஸ் மாற்றிட்டு அவங்களுக்கு ஏதாவது சேஞ்சஸ் கொண்டு வராங்க அப்படின்னா, உண்மையாலுமே போலீஸ் எக்ஸாம் மட்டும் படிக்கிற மாணவர்களுக்கு, எஸ்ஐ எக்ஸாம் மட்டும் படிக்கிற மாணவர்களுக்கு சுலபமாக தான் இருக்கும். ஓகேவா? ஸோ அதனால் உங்களுக்கு காம்படிஷன் குறையுமே தவிர அதிகரிக்காது. ஸோ அதனால் பயப்படாதீங்க, பார்த்துக்கலாம். எல்லாருக்குமே ஆல் the best.